Deepavali திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.
இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன பிரமோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணை நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். இந்த அதிநவீன பிரமோஸ் ஏவுகணையின் சிறப்பம்சங்களை பத்தி முழுமையா சொல்லுங்க.
கண்டிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் சமீபத்தில் நடந்தது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியாவின் முதுகெலும்பாக கூட இந்த பிரம்மோஸ் ஏவுகணை இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய ஸ்டெல்த் கெப்பாசிட்டி தான். அதாவது தரையிலிருந்து இலக்கை தாக்கும் போது மிக குறைந்த உயரத்துல பறக்கிறதுனால ரேடார்ல இந்த ஏவுகணைகளை கண்டறிய முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதன் மேம்படுத்தப்பட்ட வெர்ஷன் தான் இப்ப லக்னோல இருக்கிற ப்ரொடக்ஷன் யூனிட்ல தயாரிச்சிருக்காங்க. அதை தான் இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். இந்த ஏவுகணை இப்போதைக்கு 400ல இருந்து 500 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று தாக்கக்கூடிய திறன் கொண்டது. 300 கிலோ வார்ஹெட், அதாவது அந்த குண்டு என்று சொல்வார்களே, அதை இலக்கை தாக்கக்கூடிய, தாக்கி வெடிக்கக்கூடிய அந்த பகுதி மட்டும் 300 கிலோ எடையுள்ள வெடிபொருட்களை எடுத்து செல்ல முடியும். இப்போதைக்கு இது சுக்காய் விமானங்கள்ல, அதே போல தேஜஸ் விமானங்கள்ல பயன்படுத்தப்பட்டு வருகிறது, ரஃபேல் விமானங்களிலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே தரை வழி, வான்வழி, கடல் வழி. கடல் வழினா என்ன, கப்பல்ல இருந்து ஏவப்படுற தொழில்நுட்பங்கள்லாம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு தயாரிச்சிருக்க, இன்னைக்கு நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்க இந்த ஏவுகணைகளை நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து கூட பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. இதுதான் பிரம்மோஸ் ஏவுகணையுடைய மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்ப அம்சமாக பார்க்கப்படுகிறது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த லக்னோ யூனிட்ல ஒரு 100 இது வரைக்கும் 100 யூனிட்டுகள் தயார் செய்யப்பட்டு வந்தது. வருங்காலத்துல 150 யூனிட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கொண்டு செல்ல போறாங்க. அதுக்கான ப்ரொடக்ஷனையும் அதிகப்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பொறுத்த மட்டும் 2001 மே 12ஆம் தேதி முதல்ல நிலப்பரப்புல தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சது. சோதனை மூலமா படிப்படியாக வளர்ந்து இப்போது கடலுக்கு அடியிலிருந்து இலக்குகளை தாக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்து விட்டது. இதுக்கு அடுத்த கட்டமாகவும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை எடுத்து செல்ல இருக்காங்க. இப்போ வரைக்கும் இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்மோஸ் ஏ தான். அதாவது மார்க் 1 மார்க் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஏர் வரைக்கும், ஏர் டு லேண்ட் அப்படின்ற வரைக்கும் இருக்கு. இதுக்கப்புறம் வரப்போறது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்க, பிரம்மோஸ் என்ஜி. அதுக்கான தயாரிப்பு பணிகள் தொடங்கிவிட்டது. இந்த என்ஜி உடைய பிரதான அம்சமா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறிய ரக போர் விமானங்கள்ல கூட இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தலாம். எடை என்பது அவ்வளவு குறைவாக இருக்கும். அதே போல தாக்கும் இலக்கு என்பது அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான ஏற்கனவே வடிவமைப்புகள்லாம் தயாரிக்கப்பட்டு விட்டது. சோதனையானது நடைபெற்று வருகிறது. அதுவும் இந்த லக்னோல இருக்கிற யூனிட்ல தான் தயார் செய்யப்பட்டு வருகிறது. 2026 மத்தியில இந்த சோதனைகளானது நடத்தப்படலாம். அதாவது நெக்ஸ்ட் ஜெனரேஷன் பிரம்மோஸ் ஏவுகணையுடைய சோதனைகள் நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது 2030க்குள்ள இந்திய பாதுகாப்பு படையிலும் இணையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை இது இணையும் பட்சத்துல அது மிகப்பெரிய ஒரு பலத்தை இந்திய ராணுவத்திற்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான ஒரு விஷயங்களை தான் இன்று பார்வையிட்டு முதற்கட்ட, அதாவது லக்னோ யூனிட்ல தயாரித்த முதல் 100 பிரம்மோஸ் ஏவுகணைகளை நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். இந்த நிகழ்வின் போது அம்மாநில உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் கூட உடனிருந்தார்.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.